வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இரும்பு பாத்திரங்களை சமையலுக்கு எப்படி பழக்கப்படுத்துறது அப்படின்றத பார்க்கலாம். இதில் விலாவரியாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சப்போஸ் இரும்பு பாத்திரங்களை வாங்குறீங்க அப்படின்னா 3 to 4 times நம்ம இரும்பு நார்களை வச்சு நம்ம தேய்ச்சி கொடுக்கணும். ஏன்னா அதில் சின்ன சின்ன துகள்கள் இருக்கும். அது மாதிரி பாத்திரங்கள் விற்கிறவங்க வந்து கிரீஸ் இல்லை ஆயில் போட்டு நல்லா அதை தேய்ச்சி வச்சுருப்பாங்க துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. ஸோ இரும்பு நார்களை வச்சு நீங்கள் ஒரு 2லேருந்து 3 டைம் அந்த ஆயில் எல்லாமே போகிற வரைக்கும் நீங்கள் தேய்ச்சி கொடுக்கணும். இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்தி சமைக்கும்போது ரத்த சோகை வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சமைக்கிற உணவோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அதோட டேஸ்ட்டு தெரியும் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி கடாயோ இல்லை தோசைக்கல்லோ வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இப்போ தோசை வார்க்கும்போது கூட தோசை ரொம்ப கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாத்திரங்கள் எல்லாத்தையும் 2லேருந்து 3 டைம் இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா இரும்பு துகள்கள் வந்து அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். அதை நல்லா தேய்க்க தேய்க்க தான் நம்ம அந்த பாத்திரங்கள்லேருந்து வெளியேற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோப்போ இல்லை விம் லிக்விடோ இல்லைன்னா சில பேர் பாத்திரங்களை வந்து சாம்பல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு தேய்ப்பாங்க. எது இருந்தாலும் நீங்கள் இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இரும்பு பாத்திரங்களை வாங்கினோன்னா டேரெக்டாக கழுவிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு பயன்படுத்தக்கூடாது. இதில் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து கிரீஸோ வேறு எதனா ஆயில்களோ தேய்ச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் துருப்பிடிச்ச துகள்கள் எல்லாம் கூட அதில் இருக்கும். நம்ம இதை வந்து பழக்கப்படுத்தினதுக்கு அப்புறம் பயன்படுத்தும் போது தான் இதில் அடி பிடிக்காமல் கிறிஸ்பியாக நமக்கு உணவுகள் சமைக்க முடியும். இது மாதிரி ஒன் டைம் நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் பயன்படுத்தினீங்கன்னா லைஃப் லாங் இந்த பாத்திரத்தை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு உதவியாக இருக்கும். சப்போஸ் இடையே எதனா ஒரு அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் இது மாதிரி ஒரு வாட்டி பழக்கப்படுத்திட்டு பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, நீங்கள் வாங்கின பாத்திரம் மூழ்கிற அளவுக்கு பக்கெட்டோ இல்லைன்னா அதை விட பெரிய பாத்திரத்தையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 பங்கு அளவுக்கு தண்ணியும் 3/4 பங்கு அளவுக்கு சாதம் வடித்த கஞ்சியையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் எக்ஸஸாக தண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். கண்டிஷனே வந்து நீங்கள் பாத்திரம் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். ஏன்னா பிடிகளில் கூட இரும்பு துகள்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து கஞ்சியில் வந்து ஊற வச்சிடுங்க. அது வந்து 24 மணி நேரம் ஊறணும். அதாவது நீங்கள் முதல் நாள் ஊற வைக்கிறீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் அதை கழுவுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. காலையில் பார்க்கும்போது இது மாதிரி துகள்கள் எல்லாம் மேலே ஃபார்ம் ஆகிருக்கும். ரெண்டாவது ஸ்டெப்பை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ஏன்னா என்னதான் இரும்பு நார் வச்சு தேய்ச்சி கழுவுனாலுமே கஞ்சியில் ஊற வைக்கும்போது தான் இது மாதிரி மிச்சம் மீதி இருந்த இரும்பு துகள்கள், ஆயில்கள் எல்லாமே அந்த கஞ்சி தண்ணியோட வெளியில் வந்துடும். நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஒரு லேசினஸ்ஸாக நினச்சி விட்டுறாதீங்க. அது உங்கள் ஹெல்த்தையே அஃபெக்ட் பண்ணும். நீங்கள் அதை இன்னொரு முறை சோப்போ இல்லை லிக்விடோ போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த முறையை நீங்கள் ஒரு தடவை தான் ட்ரை பண்ண போகிறீங்க. இப்படி பண்ணுறதால உங்கள் இரும்பு பாத்திரங்கள் எல்லாமே நல்ல விதமாக உங்களுக்கு லைஃப் லாங் வரும். இதை பண்ண மறந்துடாதீங்க. மூணாவது ஸ்டெப்பையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கழுவி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 90% வந்து உங்கள் பாத்திரம் வந்து பழக்கப்படுத்தப்பட்டிருக்கும். இப்படியே நீங்கள் பயன்படுத்துகிறத விட மூணாவது ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் பாத்திரங்கள் சூப்பராக லைஃப் லாங் இருக்கும். ஸோ இதை வந்து இப்போது ஹீட் பண்ணிக்கோங்க. ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஆனியன் இருக்கு இல்லையா, அதாவது வெங்காயம், அதை கட் பண்ணி பாத்திரங்கள் எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மூணாவது ஸ்டெப்பு வந்து பண்ணும்போது நீங்கள் இதை மாதிரி தேய்க்கலாம், இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணி வதக்கி கூட எடுத்துக்கலாம். தேய்க்கிறது ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் பிடிகள் பேக் சைடு எல்லாத்துலேயும் தேய்ச்சி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் சமையல் செஞ்சதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுன பின்னாடி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சி வச்சிங்கன்னா துருவே பிடிக்காது. சூப்பராக நம்ம பாத்திரங்கள் லைஃப் லாங் இருக்கும். ஸோ இந்த முறைகளை பயன்படுத்தி ஐயோ இவ்வளோ பண்ணுறதால நம்ம இரும்பு பாத்திரங்கள் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு மட்டும் யோசிச்சிடாதீங்க. அது நம்ம குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுக்கறதுக்கு உதவுங்க. ஸோ நீங்கள் இரும்பு பாத்திரங்களை, அதாவது கடாய், தோசைக்கல் இது மாதிரியாச்சும் வாங்கி பயன்படுத்துங்க. நான்ஸ்டிக் பாத்திரம், அலுமினிய பாத்திரங்களை விட இரும்பு பாத்திரத்தில் தாங்க ஆரோக்கியமான உணவை சமைக்க முடியும். இவ்வளோ லாங் ப்ராசஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இரும்பு பாத்திரங்களை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு முறை சமைச்சு முடியவும் பாத்திரங்களை கழுவின பின்னாடி லைட்டாக தொடச்சிட்டு கொஞ்சமாக ஆயிலை பூசி வச்சிங்கன்னா புத்தம் புதுசாக அப்படியே இருக்கும். சின்ன துரு கூட உங்களுக்கு பிடிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு இருந்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. See you on next best video. Bye guys.